எது நாய்ங்களா? வாங்க சார், வாங்க வாங்க, உங்களை தான். நீங்க தான் சொன்னீங்களா நாய்ங்க கூட்டன்னே? Very good. கடைசியா எப்போ ஒரு நாய்க்கு சோறு வச்சீங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி? ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி? வாழ்க்கையில ஒரு நாய்க்கு சோறு வச்சிருக்கீங்களா?
ஆ, வச்சிருக்கேன் சார். பெடிகிரி வச்சிருக்கேன்.
இந்த நாய்ங்க ருசிக்காக பெடிகிரி சாப்பிடுறவங்க இல்ல சார், பசிக்காக சோறு சாப்பிடுறவங்க. போங்க, போய் வதாருங்க. போன வாரம் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு அஞ்சாயிரம் தெருநாய்களை பிடிக்க உத்தரவிட்டிருக்கு. முதல்ல குழந்தைங்களுக்கு நாய்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. சும்மா படுத்திருக்கிற நாய் மேல கல்லை விட்டு அடிக்கிறது, கொம்பெடுத்து அடிக்கிறது, இத பார்த்து வளர்ற நாய்க்கு குழந்தைங்கன்னா என்ன தோணும்? குழந்தைங்கன்னா எதிரின்னு நினைச்சு கடிக்க தானே செய்யும். முதல்ல தெருநாய்கிட்ட குழந்தைய ஏன் போக விட்டுறீங்க? குழந்தைய பாத்துக்கிறது யாரோட கடமை? தப்ப பூரா உங்க மேல வச்சுக்கிட்டு நாய்ங்களுக்கு ஒரு சொன்னா என்ன சார் அர்த்தம்?
அப்ப நாய்ங்க மேல தப்பே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இங்க யார் நாய்களால ரேபிஸ் நோய் வருது நான் இல்லைன்னு சொல்லல. ரேபிஸ் வந்த நாய்களை கருணை கொலை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். நல்லா இருக்கிற நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடுங்கன்னு சொல்றேன். இதெல்லாம் பண்ண செலவாகுதுன்னு நாயோட உயிரையே எடுத்தா என்ன சார் நியாயம்?
வரீங்க நாய்களை அப்படியே விட்டுடலாம்னு சொல்ல வரீங்களா?
சார், இந்த உலகம் மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தமானதில்ல. ஒரு சின்ன ஈ எறும்புக்கும் இந்த உலகம் சொந்தம். இந்த உலகத்துக்கு எந்த பயனுமே இல்லாத மனுஷன் உயிர் வாழும்போது இந்த உலகம் பரிணமிக்க உதவிய ஜீவராசிகள் உயிர் வாழ்தல் என்னையா தப்பு?
நீங்க இப்படி சொல்றீங்க, நாய்க்கு சாப்பாடு வைக்காம இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
யோ, சாப்பாடு வைக்க கூடாதா? ஒரு சின்ன எறும்போட பசி ஆத்த அரிசி மாவுல கோலம் போட்ட ஊரி ஆயுது. ஆனா இப்ப நாய்க்கு சோறு வச்சு அதை குற்றம்னு சொல்ற ஊராகிடுச்சியா?
முடிவா என்னதான் சொல்ல வரீங்க?
எங்களை முடிச்சிடாதீங்கன்னு தான் சொல்ல வரோம். மனுஷன் பரிணாம வளர்ச்சிக்காக ஓநாயிலிருந்து நாயா மாறின இனந்தாரு. மனுஷன் வேட்டையாடும் போது கூட நின்னு சண்டை போட்ட உயிரினம் யாரு? நாய் தான் நன்றியுள்ள உயிரினம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நன்றியுள்ள நாய்க்கே நன்றி கெட்டத்தனமா மனுஷன் மாறிட்டான். நாய்க்கு ஒருவேளை சோறு வச்சு பழகுங்க, அப்புறம் அதை காட்டுற அன்பு என்னன்னு உங்களுக்கு புரியும். ஆனா அதை செய்யாம சில தற்கொலைங்க நாய் மேல வன்மத்தை கக்கிட்டு தெரியுதுங்க. கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த உலகம் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அதை புரிஞ்சிக்காம நான் தான் புளுத்தி எந்ததான் வளர்த்தின்னு சொல்லிட்டு இருந்தா இந்த உலகத்துல எந்த உயிருமே மிஞ்ச போறதில்ல. இன்னும் எட்டு வாரத்துல டெல்லியில இருக்கிற எல்லா நாய்களையும் புடிச்சிருவாங்க. அதுல எத்தனை நாய்களோட உயிர் போக போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. நாங்க ஏதோ தப்பா பேசியிருந்தா உங்ககிட்ட கை கூப்பி மன்னிப்பு கேட்டுக்கிறோம். வாழு, எல்லா உயிர்களையும் வாழ விடு. நன்றி.